இந்த உலகத்தில் மனிதன் எப்பொழுது ஏன், எதற்கு, எப்படி என்று மூன்று கேள்விகளை கேட்க ஆரம்பித்தானோ அன்றே நாகரிகம் வளர்ந்து விட்டது என்பதாக ஒரு கருத்து நிலவுகின்றது, எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். கில்லி படத்தில் ஒரு அருமையான ஒரு டயலாக் வந்து இருக்கு. பிரகாஷ் ராஜ் வந்து சொல்லுவார்,
இது முத்துப்பாண்டி கோட்டடி,
இது முத்துப்பாண்டி கோட்டடி என்பதாக வந்து, அதாவது இது என்னுடைய ஊர், இது என்னுடைய இடம், யாராலும் என்னை வந்து தகர்க்க முடியாது, அழிக்க முடியாது என்பதாக ஆணவத்தில் அந்த வார்த்தையை வந்து சொல்லுவார். ஆனால் அதே ஊரில் விஜய் அந்த முத்துப்பாண்டி என்று சொல்லப்படக்கூடிய அந்த வில்லனை வந்து அடித்து துவம்சம் பண்ணி இல்லைன்ற அளவுக்கு அந்த பேரெல்லாம் நாசம் பண்ணிடுவார். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்றத இப்போ நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்க. ஹம்பாந்தோட்டை, தங்காலை, மித்தனிய அப்படின்றது வந்து முன்னாள் ஜனாதிபதியுடைய மிகப்பெரிய ஒரு கோட்டை. என்றுமே அதை வந்து தகர்க்க முடியாது, சரிக்க முடியாது அப்படின்றத இது வரைக்கும் வரலாறு வந்து காணப்பட்டது. ஆனால் பார்த்தீங்களா, ஒரு சிறிய ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தி இருக்கு. சிறிய சம்பவம் என்பதாக சொல்ல முடியாது. ஒரு சம்பவம் எந்த அளவுக்கு மக்களை வந்து சிந்திக்க வச்சிருக்கு அப்படின்னு யோசிச்சு பாருங்க. என்னதான் மக்கள் வந்து சிலருக்கு ஆதரவாக இருந்தாலும், அவர்களுடைய பேச்சை கேட்டாலும் கூட அவருடைய எதிர்காலம், அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வருமாக இருந்தால் அவர்கள் எப்படி செயலாற்றுவார்கள் அப்படின்றத இந்த காணொலி மூலமாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. எனவே பாருங்க, மித்தனிய பஸ் நிலையத்துக்கு முன்பாக நேற்று தினம் பாரிய அளவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய தவ புதல்வன் நாமல் ராஜபக்ஷவுக்கு, அதே நேரத்தில் அவருடைய குடும்பத்தினுடைய ஏனைய அங்கத்தவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ஐஸ் போதைப்பொருளுடைய தாதாவாக, மன்னனாக இப்போது இலங்கையில் வந்து அழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. எனவே அவர்களை வந்து கைது செய்யணும், விட்டு வைக்கக்கூடாது. இதற்கு பிறகும் எங்களுடைய பிள்ளைகள் சந்ததியுடைய வாழ்க்கை வந்து அழியக்கூடாது என்பதாக வந்து கடந்த மாதம் யார் வந்து சுகமாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய பரிசு பொருட்களை, அதே நேரத்தில் வந்து உணவுப் பொருட்களை, பழங்களை, கீரை வகைகளை வந்து அள்ளி கொண்டு வந்து அவருடைய வீட்டிலேயே கொடுத்துட்டு போனார்களோ அதே மக்கள் தான் நேற்று தினம் அவருக்கு எதிராகவே, அவருடைய குடும்பத்திற்கு எதிராகவே மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள், நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிகழ்வானது 2030ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த கனவு மிகப்பெரிய அளவு தகர்க்கப்பட்டிருக்கு அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. குறிப்பாக 2030ஆம் ஆண்டு நான் தான் ஜனாதிபதி வேட்பாளர், ஜனாதிபதி ஆவேன் என்பதாக ஊருக்கு ஊரு, கிராமத்துக்கு கிராமம் சென்று பல்வேறு பிரசாரங்களை இப்பொழுது ஆரம்பித்து விட்டிருந்த நாமல் ராஜபக்ஷ மற்றும் அவருடைய குடும்பத்தினர் இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் போதைப் பொருளுக்கு தயாரிக்கக்கூடிய அந்த ரசாயன பொருள் பல இடங்களில் வந்து கைப்பற்றப்பட்டு கொண்டிருக்கு தொடர்ச்சியாக. எனவே இந்த அத்தனை விடயங்களும் இப்பொழுது அவர்களுக்கு எதிராக மாறியிருக்கின்றது. காரணம், அம்பாந்தோட்டை அப்படின்றது வந்து உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தான், எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அதாவது நாமல் ராஜபக்ஷ அதே நேரத்தில் வந்து மஹிந்த ராஜபக்ஷ அவருடைய கோட்டை அசைக்கவே முடியாது, யாராலும் நினைத்து கூட பார்க்க முடியாது, காற்று கூட உள்ளவருமா தான் எங்களை கேட்டுத்தான் உள்ளவர்கள் என்பதாக இதுவரை காலம் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இப்பொழுது நிலைமை வந்து மாற்றப்பட்டிருக்கின்றது. என்றைக்கு ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க வந்து தெரிவு செய்யப்பட்டாரோ, அதாவது இந்த மாதம் 20ஆம் தேதியோடு அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்று சரியாக ஒரு வருடம் முடிகின்றது. எனவே அதற்கு முன்பாகவே ஜனாதிபதி தேர்தலில் அவருக்கு அதிகமான ஆதரவு வந்து அம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து கிடைக்கப்பட்டிருந்தது. எனவே இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஐஸ் போதைப் பொருள் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்படுவதன் நிமித்தம் இந்த என்பிபி கட்சியினுடைய தேசிய மக்கள் சக்தியுடைய ஆதரவு மக்களுக்கு அதிகமாக கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த மக்கள் சொல்லக்கூடிய விஷயம் சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஜனாதிபதி உங்களுக்கு நாங்கள் ஆதரவு வழங்குகின்றோம், இந்த போதைப் பொருளோடு சம்பந்தப்பட்டவர்கள் யாரையும் விடாதீர்கள், அவர்களுக்கு எதிராக நீங்கள் செயலாற்ற வேண்டும், உங்களுக்கு அத்தனை அதிகாரமும் நாங்கள் வழங்கி இருக்கின்றோம், இன்னும் வழங்குவோம், எனவே தயவு செய்து இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களை விடாதீர்கள் என்பதாக அந்த காணொலியில் நீங்கள் வந்து சொன்னதை வந்து கேட்டிருப்பீங்க. எனவே தான் பார்த்தீங்களா இருந்தால் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பூதாகரமான ஒரு பிரச்சனையாக இலங்கையில் உருவெடுத்திருக்கின்றது இந்த ஐஸ் போதைப் பொருள். எனவே ஐஸ் போதைப் பொருளுடைய மன்னனாக, ஐஸ் போதைப் பொருளை வந்து உருவாக்கக்கூடியவராக, நாட்டுக்குள்ளே கொண்டு வந்தவராக முன்னாள் ஆட்சியாளர்கள், முன்னாள் ஜனாதிபதி உட்பட அவருடைய புதல்வர் தான் வந்து பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எனவே அவருக்கு எதிராக தான் இப்பொழுது பாரிய அளவில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் அவருடைய சொந்த ஊரிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது தங்காலை, மித்தனிய, ஹம்பாந்தோட்டை, மெதமுதல என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஹம்பாந்தோட்டையில் இருக்கக்கூடிய சிற்றூர்களாக இருக்கலாம், பெருநகரங்களாக இருக்கலாம், அனைத்து மக்களும் ஒன்றாக கூடி இந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து 8ஆம் தேதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை வந்து மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இன்று 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. எனவே பார்த்தீங்கன்னா இந்த விடயம் இதோடு நிற்க போகிறது கிடையாது, தொடர்ச்சியாக மிகப்பெரிய ஒரு பூதாகரமான விடயமாக மாறும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்பொழுதே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பாரிய அளவில் வந்து எதிர்க்கட்சியினர் வந்து நடுங்கி ஒடுங்கி வந்து போயிருக்கிறார்கள். காரணம், இந்தோனேஷியா வந்து கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருந்த கெஹல்பத்ர பத்மே அவர்கள் வழங்கக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பேரலையை வந்து சர்வதேச ரீதியில் வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே இதன் காரணமாக ஏராளமானவர் வந்து கைது செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
கூண்டோடு கைலாசம் போகிற மாதிரி நிறைய பேர் வந்து இப்பொழுது தொடர்ச்சியாக கைது செய்யப்பட போகின்றார்கள் அப்படின்றது எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமாக தெரிந்த விடயமாக இருக்கின்றது. எனவே தான் மக்கள் வந்து ஜனாதிபதியுடைய கரத்தை வந்து நாங்கள் வந்து பலப்படுத்துவோம், அவருக்கு ஆதரவு வழங்குவோம். எனவே இதனோடு சம்பந்தப்பட்டவர்களை விடவே கூடாது என்பதாக விடாப்பிடியாக இருக்கின்றார்கள். எனவே அடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளும் செயற்பாடுகளும் இலங்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் அதே நேரத்தில் வந்து மிகப்பெரிய பேர் அதிர்ச்சியும் ஏற்படுத்துவதில் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரி, ஐஸ் போதைப் பொருள் பாவிப்பதனால் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்னவாக பாதிக்கப்படும், எப்படி அவருடைய உடல்கள் வந்து இருக்கும், அதற்கு வந்து எந்த அளவுக்கு தாக்கத்தை உடல் ரீதியாக ஏற்படுத்தும் அப்படின்றத ஒரு காணொலி மூலமாக உங்களுக்கு நான் வந்து காட்ட போகிறேன். அதையும் பாருங்கள், இதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஐஸ் போதைப் பொருளினை பாவிப்பதனால் குறுகிய நேரத்தில் எங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை இப்பொழுது பார்க்கலாம். பிரைன் எலிவேட்ஸ் மொட் அலர்ட்னஸ், அதாவது உயர் நிலையில் வந்து எங்களுடைய சிந்தனை ஆற்றல் அதிகரிக்கின்றது. இன்க்ரீஸ் ஹார்ட் ரேட், அதாவது எங்களுடைய இதய துடிப்பு வந்து அதிகரிக்கின்றது. இன்க்ரீஸ் பிரீத்திங் ரேட், அதாவது எங்களுடைய மூச்சு விடக்கூடிய அந்த திறன் சக்தி அதிகரிக்கின்றது. ப்ரொமோட் வெயிட் லாஸ், அதாவது எங்களுடைய உடல்நிலையுடைய அந்த பாரம் குறைந்ததான ஒரு உணர்வு வந்து தோன்றுகின்றது. இப்பொழுது நீங்கள் வலது பக்கத்தில் பார்க்கலாம். அதாவது லாங் டைம் எஃபெக்ட், நீண்ட காலமாக எங்களுடைய உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். எக்ஸ்ட்ரீம் லெவல் வெயிட் லாஸ், மிக அதிகமாக எங்களுடைய உடலில் மிக வேகமாக வந்து உடல் எடை குறையும். பற்களில் அதிகமான பாதிப்பு ஏற்பட்டு பற்கள் உடையக்கூடிய ஊத்தி அழுக்கு போன்றன ஏற்படக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக என்சைட்டி என்று சொல்லப்படக்கூடிய கவலை ஏற்படக்கூடியதாக இருக்கும். ஸ்லீப்பிங் டிசார்டர், அதாவது தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படும். வயலண்ட் பிஹேவியர்ஸ், அதாவது எங்களுக்கு மற்றவர்களோடு சண்டை போடக்கூடிய உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா. சரி, இப்படியான விளைவுகளை தான் குறுகிய காலத்தில் நீண்ட காலத்தில் ஏற்படக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்களா இருந்தால் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளாக இங்கே நாங்கள் தரலாம். சைக்கோசிஸ், அதாவது எங்களுக்கு வந்து மனநோயை உண்டாக்கும். ஹார்ட் அட்டாக், இதய அடைப்பை உருவாக்கும். சீசஸ், வலிப்புத்தன்மையை உருவாக்கும். ஸ்ட்ரோக்ஸ், பக்கவாதத்தை உருவாக்கும். ஓர்கன் ஃபெயிலர்ஸ், உடல் இருக்கக்கூடிய பாகங்கள் நலிவடையும். இறுதியாக மரணத்தில் கொண்டு போய் விட்டுவிடும். இப்படியான பாதிப்புகள் எங்களுடைய உடலை ஏற்படும். நாங்கள் ஐஸ் போதைப் பொருளை பாவிப்பதனால் அது ஒரு பைத்தியமான நிலையை உருவாக்கி எங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணம், காசு, சொத்து ஆகியவற்றை விற்றாவது எப்படியாவது அதை வாங்கி அருந்த வேண்டிய நிலையை உருவாக்கும்.
இன்னும் ஒரு காணொலியில் இதே போன்ற பயனுள்ள விடயங்களோடு உங்களோடு சந்திக்கின்றேன். அது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே போன்ற சுவாரஸ்யமான, அது இல்லாமல் மிக முக்கியமான அவசியமான விடயங்களை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வழங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். இது விஜே தினேஷ் வீலாக். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.